இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
<laughs>
நமக்கு அதெல்லாம் கிடையாதுங்களா சாமி?
அதெல்லாம் ஒண்ணுங்க, அதெல்லாம் ஏமாத்து வேலை.
ம். ஆமா சாமி.
அதெல்லாம் இயற்கையில அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
இதெல்லாம் வந்து போதை கும்பல் உருவாக்குறது.
ஆமா, ஆமா.
ஐயா.
ம். வணக்கம், வணக்கம், வணக்கம் சாமி.
வணக்கம்.
வணக்கம்.
இதெல்லாம்
வணக்கம்.
ம்.
அதாவது இதெல்லாம் ஒரு போதை கும்பல் உருவாக்குறதா இதெல்லாம். மனிதனை வந்து அறியாமையில் வைத்துக் கொள்றது இந்த கொண்டாட்டமே.
ம். ம். ம், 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 ம்.
தீர்ந்து போயிருங்க இந்த போதை மாதிரி. 12 மணி நேரம் போச்சுன்னா தீர்ந்து போயிரும்.
ம், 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 ம்.
அது ராத்திரியால சாராயத்தை குடிச்சு முடிச்சிருப்பாங்க.
ம்ஹ்ம்.
இப்ப எல்லாம் சாராயத்துல தூங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
சாராயத்துல தூங்கிட்டு இருப்பாங்க.
தூங்கிட்டு இருப்பாங்க. ம்.
ஆமா. அதெல்லாம் இது இது வந்து தீய சக்தியால் இந்த கொண்டாட்டம்லாம் தீய சக்தியால் உருவாக்குறது தான் அதெல்லாம்.
ம். ம். ம்.
எல்லாமே அப்படிதான். மனதை உடம்பை கெடுத்து மனதை ஏமாத்தி முன்னேற்றத்துக்கு தடை செய்யறதை அந்த மத அமைப்புகள், இந்த கொண்டாட்டங்கள் இதெல்லாம் வந்து முன்னேற்றத்துக்கு தடை செய்வது.
ம். ம், ம். ம், ம்.
முன்னேற்றத்துக்கு
தடை செய்றது. ம்.
பரிணாமத்தை முன்னேறாம செய்யறதான் இதெல்லாம்.
ம்.
இதெல்லாம் உடைக்கிறதா நம்ம வேலை.
ம், ம்.
எங்க வண்டியில பயணப்பட்டு இருப்பீங்களா தெரியுது.
ம். ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி. ம்.
என்ன எங்க சென்னை நோக்கியா?
ஆமா சாமி, ஆமா சாமி. ம். திருச்சி வரையும் போறேன் சாமி.
திருச்சி தான். சரி சரி சரி.
திருச்சி. ம். ம். ஆமா சாமி.
எப்படி?
சரி, சரி.
ஆமா. கொஞ்சம் மூஞ்சியெல்லாம் தெளிவா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா சாமி. அந்த இதெல்லாம் கொஞ்சம் இதாயிருச்சு சாமி. அந்த காலெல்லாம் இதாயிருச்சு.
ம். அது
கால்லாம் அந்த ம், ம்.
மீண்டும் மீண்டும் வரும். அது எத்தனை தடவை வருதுன்னு சொல்ல முடியாது.
ம். ம், ம், ம்.
இப்ப அவரு வந்து இப்ப
அரிப்பு இருக்கு. ம், ம்.
அதெல்லாம் போயிடும், அதெல்லாம் போயிடும். மீண்டும் மீண்டும் வரும் அது.
ம். ம்.
இது உள்ள நான் நீங்களே ஸ்டீராய்டு சாப்பிட்டவங்க தானே.
ம், ம், ம்.
சக்கரை நோய் வந்து பல ஆண்டு சக்கரை நோய் இருந்தவங்க ஸ்டீராய்டு.
ஆமா. ஆமாமா.
அதெல்லாம் அந்த பலமான ஸ்டீராய்டுல வெளியே வர்ற வரைக்கும் அது பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம். ம், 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 ம்.
பாரு பாரு, அவர் இந்த சிகேடியே ரெக்கவரி ஆகல. இன்னைக்கோட 18 நாள் ஆகுது. 18 நாள் ஆஸ்பத்திரி இல்லாம வீட்டிலேயே கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா?
ம். ம், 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 ம்.
இந்த கருப்பெல்லாம் கழண்டு விழுகுது வர, இந்த கருப்பெல்லாம் போகுது அப்படியே.
ம், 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 ம்.
எதுக்கெல்லாம் வண்டியில ஏதோ லைட் அடிக்குது, அதனாலதான் தெரியுது. ஏதோ ஒரு வண்டி எதுக்கு வண்டியில.
ஆமாமாமா.
ஆமா ஆமா.
ஆமா, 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 ஆமா சாமி.
இருந்தாலும் மூஞ்சியில மாற்றம் தெரியுது.
ம். ஆமா சாமி, ஆமா சாமி. ம்.
ம். அந்த கால் நேரம் மாறி கால் வருங்க, கால் நேரம் கருப்பெல்லாம் போயிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட கருப்பெல்லாம் போயிருக்குமே.
கருப்பு இன்னும் இருக்கு சாமி. ஆனா வந்து அந்த ரொம்ப புண்ணா இருந்து நீர் வடிஞ்சதெல்லாம் நின்றுச்சு.
ஆ. ம்.
புண்ணா வடிஞ்சு ரொம்ப இதா இருந்ததெல்லாம், ரொம்ப மோசமா இருந்ததெல்லாம் கம்ப்ளீட்டா நின்றுச்சு. ஆனா இன்னும் அந்த இது அப்பப்ப அரிப்பு மாரி வருது. ம்.
இந்த பிடிப்பு என்னாச்சு? அந்த பிடிப்பெல்லாம் ஓரளவு குறைஞ்சிருச்சா?
பிடிப்பெல்லாம் இன்னும் இருக்கு சாமி அது. ம்.
நீங்க ஒரு தடவை திருப்பரங்குன்றம் மலை மேல ஒரு தடவை ஏறி இறங்குங்க, சரியா போயிடும்.
அது சதை. ஆ. ஓ! சரிங்க சாமி. ம், ம்.
திருப்பரங்குன்றம் மலைக்கு போய், ஆமா, ஏறி பாருங்க.
திருப்பரங்குன்றம். ம்.
முடிஞ்ச நல்லா ஏறுங்க, மேல மேல ஏறு. அப்பதான் அந்த உடம்பு ஒரு ஆட்டம் ஆட்டி விடுங்க.
ம்ஹ்ம். ம், ம்.
கருப்பட்டி தண்ணி மட்டும் வச்சுக்கோங்க, வேற எதுவும் எடுத்துட்டு போகாதுங்க. கருப்பட்டி தண்ணி மட்டும் வச்சுக்கோங்க.
ஆ, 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 ஆ.
மேலே ஏறுங்க நேரத்துல.
சரி சாமி.
ஆமா, 6 மணிக்கு போய் மேலே ஏறிடுங்க. ஏறிட்டா இப்போ 7 மணிக்கெல்லாம் ஒரு மணி நேரத்துல ஏறிடலாம்.
ம். ஆ, சரி சாமி. ம், ம், ம்.
அப்புறம் அங்கிருந்து படபடம் இறங்கி வந்துருங்க, சரியா போயிடும்.
ம், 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 ம்.
ஒரு கடிய பயிற்சி கொடுத்து பாருங்க. ஒரு கடிய பயிற்சி
குடுத்து பார்க்கணும். ம்.
கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆட்டை ஆட்டி விடுச்சுன்னா அது எல்லாம் சரியா போயிடும்.
ம். ம். ம்.
ஒரு அழுத்தம் கொடுத்து பார்க்கணும்.
ம்.
ஏன்னா ஆனால் எம்டி வயிறுல திடப்பொருள் எதுவும் இருக்கக்கூடாது. கருப்பட்டி தவிர எதுவும் இருக்கக்கூடாது.
ம், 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 ம்.
சாப்பிட்டுட்டு மேலே ஏற வேண்டியதா, தண்ணி குடிச்சிட்டு போக வேண்டியது. அப்பப்போ தண்ணி தண்ணி கருப்பட்டி தண்ணி கருப்பட்டி அவ்வளோ. சுவாசம் நல்லா இருக்கு, நல்லா வேலை செய்யும்.
ம், ம், ம்.
நான் 12 கிலோமீட்டர் ஏறி பார்த்தேன். நான் 12 கிலோமீட்டர் ஏறி பார்த்தேன்.
ஓ! சரி சாமி. ம்.
12 கிலோமீட்டர் சாதாரணம் இல்லை. அது வந்து கண்ணகி மலையில் ஏறி பார்த்தேன். இது குமுளி குமுளி அங்கே இதில் தேனி மாவட்டத்தில் நான் போனேன்.
ஆ, ஆ.
அது கிட்டத்தட்ட அது அது படுபயங்கரமான மலைங்க.
ம், ம்.
அது சாதாரண விஷயம் இல்லை.
ம், ம்.
சாதாரண ஆள்ல ஏற முடியாது. யானை யானை குட்டி மாதிரி இருக்கிறவங்க ஏறவே முடியாது.
ம்.
11 கிலோமீட்டர் மலை மேல ஏறிட்டே போகணும்.
ம்.
11 கிலோமீட்டர் ஏறிட்டே போகணும்.
அது முதுமலை தானே சாமி அது?
ம், ம்.
இல்ல இல்ல, இது வேற கண்ணகி மலை. இது வந்து தேனி மாவட்டம். கண்ணகி கண்ணகி அங்கதான் போய் முக்தி அடைஞ்சிருக்கிறப்ப.
ம்.
எப்படி அங்க போனாங்கன்னு தெரியல.
ம்.
அந்த கண்ணகி கோட்டம், அங்க கண்ணகி கோயில் இருக்கு. அது அந்த கண்ணகி கோயில் கிட்டத்தட்ட 2000 ஆண்டு அங்கதான் கிடக்குது.
ம்.
இவங்க எல்லாமே புரட்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
அது கம்ப்ளீட் ஆகல எல்லாமே.
ம்.
பெண்களும் முக்தி அடைய முடியுங்கிறது தான் காரணம் அங்க.
ம், ம், ம்.
அங்க போய் தான் உயிரை விட்டுருக்காள் தெரியுது. அங்க போய் தான்
ம். ம்.
கண்ணகி, அங்கதான் கண்ணகி முடிவு பெற்றிருக்கிறேன். அது பாரு, எல்லா மொத்தத்துல விபச்சாரத்துல தொடங்கி கடைசியில் எங்கவே முடியுது பாருங்க.
<chuckles> ம்.
புருஷன் ஒழுக்கம் இல்லை, புருஷன் ஒழுக்கம் இல்லை.
ம்.
அவன் போய் பொம்பளைட்டு போய் மாட்டிக்கிட்டு சீரழிஞ்சு என்ன பாரு, மனிதன் தப்பு பண்ணா எப்படி தண்டனை எப்படி வருது பாருங்க.
ம், ம், ம்.
அத தமிழர் பண்பாடுங்கிற என்ன போய் தமிழர் பண்பாடு? தாசி வீட்டுக்கு போறது எப்படி தமிழர் பண்பாடா இருக்க முடியும்?
ம்.
இது வந்து எல்லா நாட்டிலும் தாசி வீட்டுல போறது எல்லா நாட்டிலும் இருக்குது. நம்ம நாட்டுல அது கிடையாது. நம்ம நாட்டுல இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்படின்னா அந்த நம்ம குடும்பம்ங்கிற ஒண்ணு இல்லாம போயிடும், ஒழுக்கம் இல்லாம போயிடும், அந்த மேல்நிலையே இல்லாம போயிடும்.
ம். ம், ம்.
நமக்கு ஒழுக்கம் தான் அடிப்படை. நமக்கு ஒழுக்கம் தான் அடிப்படை.
ம், ம்.
அது ஜீரநீர் ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியம். அப்ப ஜீரநீர் ஒழுக்கமா இருந்தா தான் உயிர்களை நேசிக்க முடியும்.
ம். ம், ம்.
இப்ப அந்த சீக்கடிக்காரன், அந்த சீக்கடி அந்த பையன் நேத்து பூரா வயிற்று வலிச்சாவே மலம் போகுதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
ம், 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 ம்.
வயிற்று வயிற்று போட்டு புடிச்சு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குது, பிச்சுக்குன்னு அப்படியே பச்சையா வெளியே வந்துருச்சு.
அப்பா! ம்.
சிறுநீர் வந்து இப்பதான் இப்பதான் ரெண்டு ரெண்டு டிராப்பா வெளியேற ஆரம்பிக்குது.
ம்.
அப்ப அப்ப அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த சிறுநீரகம் விரிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
சுருங்கி போற, அதாவது சிறுநீரகம் சுருங்கி போச்சுன்னா அவ்வளவுதான், மீண்டும் விரியாது.
ம். ம், ம்.
ஆனால் இதுல விரியும். இதுல
ம். விரியும்.
ஆமா.
ம்.
ஆனா ஒண்ணு சர்ருனால ஒண்ணுக்கு போகாது. ஏன்னா இங்க நீர்ச்சத்து குறைவா இருக்குது. இங்க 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 விஷமே எடுத்தாச்சு. விஷம் எடுத்ததுக்கு அப்புறம் அங்க சிறுநீருக்கு வேலை இல்லை.
ம், ம், ம்.
அப்படியே வந்தாலும் பாருங்க, எரிச்சல் இல்லாம 4 சொட்டு 2 தடவை முயற்சி பண்ணியிருக்குது. 2 தடவையும் போயிருக்குது.
ம்.
அந்த மலம் வந்து என்னன்னா இந்த பச்சை பச்சையா வெளியே வந்துகிட்டே இருக்குது. அது அந்த பச்சை பச்சையா போய் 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 இந்த பச்சை எங்கிருந்து வருது?
ம்.
நம்ம கொடுக்குற நீர்ச்சத்தையும் கொடுக்குற விஷத்தையும் சேர்த்திக்குது. நீர்ச்சத்து இல்லாம அது வெளியே வராது.
ம்.
நீர்ச்சத்து இருந்து அது கேஸ் உற்பத்தி பண்ணி வயித்தை போட்டு பரட்டி மலத்தை போட்டு அடிச்சு அப்படியே அந்த பச்சை பச்சையா வெளியே தள்ளுது.
ம். அது எப்படி பச்சை நிறம் உருவாகுதுன்னு தெரியலையே சாமி. ம்.
உள்ள இருக்கிற விஷங்க ஐயா, அது 40 வருஷமான விஷம் உள்ள இருக்கு.
ம். ம், ம், ம்.
40 வருஷ விஷம் அங்க உள்ள இருக்கு.
ம், ம்.
அந்த விஷம் ஊறி அந்த வணக்கம். அந்த விஷம் ஊறி ஊறி வெளியே வருது.
ம்.
கொடுக்கிற தண்ணியும் உள்ள இருக்கிற விஷம் ரெண்டும் சேர்ந்து கரைக்குது.
ம், ம், ம்.
கரைச்சி திருப்பி கொண்டு வந்து என்ன பண்ணுதுன்னா பின்னாடி இழுத்துட்டு வருது. பின்னாடி இழுத்து வந்து நேர உணவு பாதையில தள்ளி விட்டுருது.
ம், ம், ம்.
அது 2 நாளைக்கு ஒருக்க ஸ்டோர் ஆகுது. 2 நாளைக்கு ஒருக்க சேருது. அதனால நம்ம 2 நாளைக்கு ஒருக்க என்ன விடையும் நம்ம இறக்கி விட்டுறோம்.
ம், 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 ம்.
அவருக்கு இதுதான் வெறும் வெறும் என்ன பண்றோன்னா அச்சு வெல்லம் கொஞ்சம் 50 கிராம் அச்சு வெல்லம் சாப்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் 2 மணி நேரத்துக்கு நீர் தான் அருந்தணும். அப்புறம் இடையில கொஞ்சோண்டு எலுமிச்சை நெல்லிக்காய் தண்ணி அருந்திக்கணும்.
ம்.
சாயங்காலம் ஒரு வேளை மட்டும் ஒரே ஒரு தக்காளி, அவ்வளவுதான். ஒரு தக்காளி
ம்.
எடுத்து அரைச்சிடணும். ஒரு தக்காளி அல்ல ஒரு தக்காளி 2 தக்காளி அல்லது ஒரு வெங்காயம், அவ்வளவுதான். நெகு நெகுன்னு அரைச்சி தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றி நல்லா அந்த சிகப்பு தக்காளி நேரம் அப்படியே இருக்கணும்.
ம்.
தக்காளி நேரம் அப்படியே இருக்கணும். நல்லா கொதிக்க வச்சு உப்புக்கள் போட்டு கொஞ்சோண்டு நெய்யோ நெய் நெய் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் ஏதோ ஒன்று போட்டு கடை கடன்னு அடிச்சிடணும்.
ம். ம், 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 ம்.
கப்புன்னு அடிச்சிடணும். வயிற்று வலிச்சாலும் சரி வாந்தி வலிச்சாலும் அடிச்சிடணும். அதனால அது வந்து என்ன, அது ரெண்டாவது நாள் தொடப்பு அடிச்சிட வேண்டியது.
தொடப்பக்கட்ட.
நல்லா தெரிஞ்சு போச்சுங்க.
ம்.
உடம்பு ஒன்றும் ஆகாதுன்னு தெரிஞ்சு இதெல்லாம் இந்த விண்வெளி முட்டைகளுக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கு இந்த மலம் வந்து கடைசி என்ன ஆகுதுன்னா, இந்த விழுவிழுப்பா அந்த சளி மாரி வருது சாமி.
ஆ.
சளி இருக்கு இல்லையா?
உள்ளே இரு, அது உள்ள இருக்குன்னு அர்த்தம்.
சளி. ஆ.
அந்த அதுதான் ஆளை சாவடிக்கிறது.
ஆ.
சளி மாரி வருது ஒவ்வொரு நேரத்துல. ம்.
அதுதான் வலுவலு அதெல்லாம் வரும்.
விழுவிழுப்பா. ம்.
நீ இப்ப ஒரு ஒரு வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறீங்களே, இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆச்சே, ஒரு வருஷம் ஆச்சே.
ம். ம்.
நீங்க ஜனவரி போன ஆகஸ்ட்ல என்னமோ தொடங்குனீங்கல்ல.
ஆமா சாமி. ஆமா, 64.5 கிலோ இருக்கேன் இப்போ. ம்.
ம், அப்ப நல்லாவே
64.5. ஆ 84 இருந்தேன்.
அது- ம்.
84 இருந்தேன் மொத்தம். இப்ப வந்து அப்புறம் இடையில நம்ம ட்ரெய்னிங்க்கு வர்றதுக்கு முன்னாடி 69, 70 இருந்தேன். இங்க வர்றதுக்கு முன்னாடி.
ஆ.
இப்ப வந்து 64.5.
ம்.
கொஞ்சம் 2 64, 64.5க்குள்ள முன்ன பின்ன ஏறி இறங்கி ஒரு 5 1/2 கிலோ வந்து இறங்கிருக்கு கம்ப்ளீட்டா. ம்.
நீங்க ஜீரநீர் அமைதி,
இது வந்து மொத்தத்துக்கு பார்க்குறப்ப ரொம்ப கம்மி. ம்.
அது சரி. ஜீரநீர் அமைதியா இருந்தாவே, ஜீரநீர் அமைதியா இருந்தா நோண்டக்கூடாது.
ம். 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 ம்.
இப்ப ஜீரநீர் அமைதியா இருக்குது அப்படின்னா அதை வந்து தண்ணீரை போட்டு அமைதிப்படுத்திட்டே இன்னும் கொஞ்சம் தண்ணீரை போட்டு அமைதிப்படுத்த, தண்ணீரை போட்டு அமைதிப்படுத்திக்கிட்டே வரணும்.
ம்.
அப்படித்தான், அப்படி பண்ணி பண்ணி தான் நீங்க கொண்டு வரணும்.
ம். ம். ஆமா சாமி, ஆமா சாமி. ம். ம்.
ஏன்னா ஜீரநீர் தூண்டுனா, ஆமா,
சந்தர்ப்ப சூழ்நிலை சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு நேரத்துல வந்து சாப்பிடுற மாரி ஆயிருது. ஆனா மறுபடியும் தண்ணிய போட்டு அமுக்கிர்றது. ம்.
அந்த சாப்பிட்ற வேலையே இருக்கக்கூடாது. நீங்க எங்க போனாலும் சாப்பிட்ற வேலையை நிறுத்தணும்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து உங்களுடைய தொழிலுக்கு வந்து இது, அதாவது சொல்லிடணும், நான் வந்து கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லிடணும்.
ம்.
என்னது?
ம். ம். கட்டுப்பாட்டுல இருக்குன்றீங்க. அப்புறம் மத்த நேரத்துல ஏதாவது கடல மிட்டாய் மட்டும் சாப்பிட்டுக்கிறது.
உங்க வேலையை,
ம். கடல மிட்டாய் மட்டும் சாப்பிட்டுட்டு நிப்பாட்டிக்கிறது.
உங்க வேலை என்னவோ அதைத்தான் செய்யணும். உங்க வேலை என்னவோ அதை செய்யற ஒரு போட்டு சாப்பாட்டுக்கு உங்க ஆரோக்கியத்துக்கு என்ன சம்மந்தம்?
ம்.
சாப்பாட்டுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன சம்மந்தம்?
ம். ஒண்ணும் சம்பந்தம் இல்ல. ம். ம்.
இப்ப நீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடலன்னு அவன் அதை பத்தி ஏன் கவலைப்படுறான்?
ம். ம். ம்.
நீங்க கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்யறீங்களா?
ம். ம். ம்.
அங்கதான் நீங்க குழப்புறீங்க. அங்கதான்
ம். ம். குழப்பறம்.
இதுல சமரசமே இருக்கக்கூடாது.
ம். ம்.
அல்லது இதை தொழில
மனசு ஒரு நேரத்துல இழுத்துருது. ம். மனசு இழுத்துருது. அப்புறமேட்டுக்கு டக்குன்னு சுதாரிச்சுக்கிறது.
யாருமே சாப்பிட சொல்லி வலியுறுத்துறது இல்லைங்க. நம்மளே கற்பனை பண்ணிக்கிறதானுங்க.
ம். ம்.
இப்ப நீங்க போய் நீங்க அந்த நீங்க போய் அவங்க விருந்துல சாப்பிடலன்னா அவன் செத்து போயிடுவானாலும் நீங்க செத்து போயிருவீங்களா?
ம்.
அதெல்லாம் பொய், அத்தனையும் பொய்.
ம். ம்.
உங்க தொழில் நீங்க பண்றீங்க, அங்க தொழில் ரீதியா போறீங்க வர்றீங்க, தொழில் கெடுதான்னு பாருங்க.
ம். அது தாக்கு பிடிக்கும்.
நீங்க வந்து தப்பு தப்பு சாராயத்தை குடிச்சிட்டு பேசாம படுத்துங்கிட்டு வேலையை ஒழுங்கா செய்யலைன்னா ஒத்துக்குவானா?
ம். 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 ம்.
உங்க பிளானு, உங்க தொழில் வேற, உங்களுடைய உணவு வேற, உங்க பழக்க வழக்கம் வேற.
ம். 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 ம்.
அது அப்படித்தான் நீ பார்க்கணுமே தவிர அந்த தொழில் கெடாம இருக்கிறது அங்க விஷயம். இதெல்லாம் நாமளே கற்பனை பண்ணிக்கிறது தான் அதெல்லாம்.
ம். ம். ம்.
தொழிலுக்காக தான் போறோம். தொழில் ஒழுங்கா இருக்கா, அவ்வளவுதான்.
ம்.
வேலை ஒழுங்கா இருக்கா, என்னது வேலை ஒழுங்கா நடக்குதா, கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்றீங்களா, நீங்க கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்யறீங்க, ஒழுங்கா காசு வாங்குறீங்களா, ஒழுங்கா காசுக்கான வேலை செய்றீங்களா, அதோட நிறுத்துக்கணும்.
ம். ம். ம்.
மற்றபடி சொந்த வாழ்க்கையில யாரும் தலையிட முடியாது.
ம். ம்.
நாம வந்து இந்த ஊதாரி, நாம வந்து இந்த தவறான கொள்கை போனங்காட்டின்னா
ம்.
விருந்தோம்பலே வந்து ஆரோக்கியத்தை தர்றதா விருந்தோம்பலை தவிர கூத்தடிக்கிறது விருந்தோம்பல் கிடையாது.
ம்.
விருந்தோம்பல்னாவே அது உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதிக்காம இருக்கிறத விருந்தோம்பல்.
ம்.
விருந்தோம்பல் சாராயத்தை குடிச்சிட்டு படுக்கிறது விருந்தோம்பலான்னு கேட்கிறேன். அப்படிதான் எனக்கு நிலைமை இருக்கு.
உடலுக்கு கேடு. ம். ம்.
விருந்தோம்பல்னாவே அன்பு, அரவணைப்பு, அன்பு, அரவணைப்பு, ஒழுக்கத்தை வந்து பேசுறத விருந்தோம்பல். விருந்துன்னு என்னன்னு யாருக்குமே தெரியாது. விருந்துன்னு என்னன்னு இவன் திங்கிறத நினைச்சிட்டு இருக்கிறான். ஒரு நல்ல நிலைமையை உருவாக்கு விருந்துன்னா ஒரு நல்ல நிலையை உருவாக்குறதா விருந்துன்னா அதுக்கான பொருள் என்ன, அது திங்கிறதுன்னு யார் சொன்னாங்க?
ம். ம். ம்.
அன்பு கூட விருந்துதான். அன்பு பாசம்ல வந்து அளவற்றது. இதை கூட செலுத்தலாமே யார் மேலேயும்.
ம்.
அது வற்றாத வற்றாத இதாச்சே.
ம். ம். ம்.
அறிவுரை தான் விருந்துங்க. அறிவுரை தான் விருந்து.
விருந்து. ம். ம்.
மற்றதெல்லாம் ஒரு அப்படி பார்த்தீங்கன்னா விருந்து மூணு வேளைங்கிறா, மருந்து மூணு வேளைங்கிறதுக்கு என்ன பொருள்னு கிடையாது. இதுக்கெல்லாம் விருந்து மூணு வேளை, மருந்து மூணு வேளை, இதுக்கெல்லாம் என்ன?
ம். ம்.
இதெல்லாம் விடுகதை இல்லை, இதெல்லாம் விடையே இல்லை இதுக்கெல்லாம்.
ம்.
அது என்ன விருந்துனா என்ன தெரியாது, மருந்துனா என்ன தெரியாது, அது என்ன மூணு வேளைன்னா என்னன்னு தெரியும், மூணு வேளை என்ன எந்த வேலை அதுவும் தெரியாது.
விருந்து மருந்து 3 நாளைக்கும்பாங்க. ம்.
அதுல என்ன மூணு வேளை?
ஆ, ஆ, ஆ.
மூணு வேலைன்னு வச்சுக்கலாம், மூணு நாள். அது என்ன மூணு நாள்? எந்த மூணு நாள்? தொடர்ச்சியா மூணு நாளா இல்ல விட்டு விட்டு?
ம், ம்.
இந்த கேள்வியெல்லாம் கேட்டே போனீங்கன்னா விட்டு விட்டு நீ மூணு நாளா மாறி இப்படி இல்லை. இதுக்கெல்லாம் இதெல்லாம் விடுகதை மாதிரி. இதெல்லாம் வந்து விடுகதை மாதிரி, விடையே இல்லாத விடு.
மாத்திரைலாம் ஆ. இப்ப மாத்திரையெல்லாம் நான் சாப்பிட்டே எத்தன வருஷம் ஆச்சு? எத்தன ஒரு ஒரு வருஷம் ஆச்சு. மாத்திரை சாப்பிட்டேன் நான் நிப்பாட்டி.
இப்ப நீங்க பரவாயில்ல, 500 தடவை டயாலிசிஸ் போயிட்டு இப்ப படுத்திருக்காரு, அதுக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
இதெல்லாம் உங்களதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
ம். ம், ம், ம்.
இல்ல, அதெல்லாம் பார்த்தா நம்ம இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ம்.
500 தடவை போய் என்ன தாங்கியிருக்காரு பாருங்க. ஒவ்வொரு முறைக்கும் 4000 ரூபாய் செலவாயிருக்கும். குறைஞ்ச வச்சு 3000 4000 செலவாயிருக்கும்.
ம், ம்.
கால் கோடி ரூபாய் காலி. 5 வருஷத்துல கால் கோடி காலி.
ம். ம்.
ஆளே காலியே இருக்கணும்.
ஆமாய்யா.
ஆளே காலியா இருப்பாரு.
500.
ம்.
ஆளே சாகாம தப்பிச்சிருக்காரு பாருங்க. 40 வயசு, சின்ன வயசுல மாட்டிட்டாரு. சின்ன வயசுல அவன் 10 வயசுலயே வெளிநாட்டுல 10 வயசுல சக்கரை நோய்ங்க.
ம், ம்.
வெளிநாட்டுல 10 வயசுல சக்கரை நோய்.
ம். ம், ம்.
அது குறிப்பா அரபு நாடு, இந்த பன்றிக்கறி திங்கிற நாடு, ஐரோப்பிய நாடு, அப்புறம் ஆப்பிரிக்க நாடு, பன்றிக்கறி திங்கிற ஆப்பிரிக்க நாடு, எல்லா குழந்தைகளும் பூரா பன்னிக்குட்டி தான். எல்லாம் கொழுப்பு திங்கிற நாடு.
ம், ம்.
இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. எல்லாமே ஒண்ணு, நம்ம ஒண்ணு தமிழர்கள் மட்டும்தான் உலகத்துக்கு வழிகாட்டிகள், வேற யாரும் கிடையாது.
ம்.
எவன நம்ம தமிழர்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு தடுமாறிட்டு இருக்கிறப்போ அருந்துவது மற்ற போவதுக்கு இன்னும் அர்த்தம் யாருக்குமே தெரியாது.
ம்.
அருந்துவது மற்ற போவதுக்கு இன்னும் தமிழர்களுக்கு இந்த அர்த்தம் தெரியாது, பொருள் தெரியாது.
ம்.
அருந்துவதுன்னா செரித்தல்னே பேசிட்டு இருக்காங்க, அது அடிப்படை தப்பு.
ம். ம்.
இப்ப கூட நான் வந்து லேசா வரல இந்த சக்கரை டீ சாப்பிட்டேன், அதுவே வயிறு கும்முன்னு இருக்கு.
<laughs> சக்கரை பீஸ் சாப்பிட்டு கும்முன்னு இருக்கா சாமி?
சக்கரை டீ வெறும் சக்கரை தண்ணி போட்டு கொதிக்க வச்சு சும்மா குடிச்சா அதே வயிறு கும்முன்னு இருக்கு.
ம். ம்.
அது அருந்தி இருக்கேன், ஆனா அது அருந்தி இருக்கேன், தண்ணி அருந்தி இருக்கேன். இதுல எது சுத்தமாகுன்னா தண்ணீர் தான் சுத்தமாகும், சக்கரை தண்ணி சுத்தமாக்காது.
ம். ம்.
என்ன பண்ணுன்னா வெளிக்கு போகும், ஆனா ரத்தத்துக்கு எடுக்கும்.
ம். ம். ம்.
இது இந்த புரிதல் வந்து வெங்கடேசனை தவிர யாருமே கண்டுபிடிக்கல.
ம்.
திருவள்ளுவர் வந்து ஆராய்ச்சி அடிப்படையில் தான் எழுதியிருக்காரு.
ம். ம்.
எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி அவர் எழுதவே இல்லை.
ம். ம்.
சூத்திர மாதிரி, அதாவது எப்படி ஈக்குவேஷன் மாதிரி, சமன்பாடு மாதிரி போட்டுவிட்டு போயிட்டார். இவனை எல்லாம் இன்னும் குழப்பிட்டு இருக்கானுங்க.
ம்.
அதனால முட்டாள்களுக்கு புரியாதுங்க இதெல்லாம். அது ஊதாரிகளுக்கு முட்டாள்களுக்கு புரியாது.
ம்.
யாருக்கு புரியும்னா இந்த உடம்பு சுத்தப்படுத்துற நல்ல இப்ப இந்த சுத்தப்படுத்துற முறையை வந்து கண்டுபிடிச்சி எளிமைப்படுத்தின முறை அர்னால்டு தான், ஜெர்மன் டாக்டர். ஜெர்மன் டாக்டர் தத்துவத்தை இந்தியாவில யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
அது எதுக்கு படிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், யாருக்கும் தெரியாது, படிக்கவும் தெரியாது.
தெளிவா யாரும் சொல்லல. ம். தெளிவா. ம். ம்.
அது யோகத்தோட கனெக்ட் பண்ணவும் தெரியாது. யோகத்தோட இணைக்கும் வெங்கடேசன் மட்டும்தான் யோகத்தோட இணைச்சார். அதுக்கப்புறம் மற்ற புராண கதைன்னு சேர்த்திருக்காரு.
ம்.
அதெல்லாம் வேற. இது மகாபாரதம், அது இது புராண கதைகள்.
மகாபாரதம்.
இதை ஆமா, இதெல்லாம் புராண கதைகள். இதெல்லாம் புராண கதைகளை தவிர வாழ்வியல் ஒத்து வராது. அந்த விஷயங்கள் தான் நமக்கு தேவை. இப்ப ராக்கெட் எல்லாம் போவியா, மின்சாரம் எல்லாம் போவியா, இதெல்லாம் கண்டுபிடிச்சது யாரு? இதெல்லாம் மனுஷன் தானே.
ம்.
மின்சாரம் இல்லைன்னா ஒரு வேலை கூட பண்ண புராண கதை பாடி ஜாலர் அடிச்சு பஜனை பாடின மின்சாரம் வந்துருமான்னு கேட்கறேன்.
ம்.
இவெல்லாம் கதை விடுவானுங்க. இதுதான் மனிதனை கீழ்நிலை கொண்டு போறது. இந்த புராணங்கள் இதிகாசங்கள் மனிதனை கீழ்நிலை கொண்டு போகும். நீதி நூல்கள் மட்டும்தான் நமக்கு தேவை. திருக்குறள் மட்டும்தான் நமக்கு தேவை. எது நமக்கு தேவையில்லை.
ம். ம்.
அதுக்கப்புறம் அறிவியல். அறிவியல் என்பது வேறங்க. அறிவியல் என்பது இந்த நீதி நூல்களை அறிவியல் படுத்துறது தான். அந்த அறிவியல் வந்து பிரச்சனைக்கு தீர்வு காண்டுட்டே போகணும்.
ம். ம். ம்.
அதுதான் அப்படித்தான் இருக்கு. அதனால கூப்பிட்டு பார்த்தேன்.
ம். சரிங்க சாமி.
வேற ஏதாவது செய்தி இருந்தால் பேசலாம், வேற நிறைவு செஞ்சுக்கலாம், அவ்வளோதான்.
சரிங்க சாமி. நன்றி.
ஒரு 2 நிமிஷம் பேசி அந்த விண்வெளி வாழ்க்கைக்கு பற்றி பேச வரும் பொழுது
ம்.
நீரோட முறை பூகம்ப மாறுதல் தொடர்ந்து நடந்து வரும் இந்த பூமியிலிருந்து பூகம்ப மாறுதல் நடந்து அநேகமாக முடிந்துவிட்ட செவ்வாய் கிரகம் போன்ற கோள்களுக்கு மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கையில் பழக்குவதன் அழைத்துச் செல்வது நமது வேலைங்கிறார். இந்த கட்டுரையை வந்து கொடுக்க இந்த கட்டுரையை அப்படியே எழுதிட்டு இருக்காங்க.
ம்.
அநேகமாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்க இங்கிலாந்துல. அவனே கேள்வி கேட்டிருக்கான்.
ம். ம்.
அவனே கேள்வி கேட்டிருக்கான்.
ம். ம்.
எப்படி 2075ன்னு நினைக்கிறேன். 2075ல எப்படி விண்வெளிக்கு போறது, அங்க போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு அவன் கேள்வி கேட்டிருக்கான். எல்லா மாணவரும் சப்மிட் பண்ணாங்க.
ம்.
அது நம்மளுக்கு தான் சயின்ஸ் வருது. எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பொண்ணு எழுதிட்டாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் தீர்வு தெரியாது.
ம்.
ஆனா நம்ம பொண்ணு எழுதிட்டாங்க, இயல் எழுதிட்டாங்க. எழுதியாச்சு.
ம்.
எழுதி 4 பக்கம் கட்டுரை போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க கொண்டு வர போறாங்க.
சரி.
அப்ப விண்வெளி நோக்கி பயணம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிற அங்க விண்வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் விசித்திர பண்பு தான் எல்லாமே. இப்ப நாம பூமியில இருக்கிற எந்த செயல்பாடும் விண்வெளியில் நடக்காதுங்க.
எல்லாமே புதுசா தான் இருக்கும். புது யுக்தி தான். ம்.
அது மட்டும் இல்ல, அங்க நுரையீரல் வேலை செய்யாது, கணையம் கல்லீரல் வேலை செய்யாது, ஜீரணம் வேலை செய்யாது, எதுவுமே அங்க வேலை செய்யாது.
ம். ம். மனுஷ உருவமே மொத்தத்துக்கு வேலை செய்யாது.
அங்க உயிர் மட்டும், ஆமா, ரெண்டாவது உயிர் மட்டும்தான் இருக்குமே தவிர மற்ற எதுவும் அங்க வேலை செய்யாது.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்ல, விண்வெளியில் போய் ஏதோ வயிற்றுல விண்வெளியில போய் ஏதாவது ஒரு சாப்பிட்டானா அது கீழே போகாம நடுவில் நின்று அழுகிட்டு இருக்கும், டீகம்போஸ் ஆயிட்டு இருக்கும்.
ம்.
உள்ளவே அழுகுமே தவிர எதுவும் ஆகாது.
அங்க உள்ள தட்பவெப்பநிலைக்கு ஏத்த உடம்பு கிடையாது இது. என்ன சாமி?
ஆமா, ஆனா அதுக்கு மாத்துறதை இங்கேயே மாத்துறது, இங்க மாத்தி யோக நிலையில தான் அங்க கொண்டு போகணும்.
அது
அதாவது ஜீரோல வச்சு அங்க கொண்டு போகணும்.
ம். ம்.
இது அவனுக்கு புரிஞ்சு, அதனாலதான் இந்த புத்தகத்துல கருத்தை எழுத சொல்லியிருக்கேன். எழுதிட்டாங்க, எழுதி படம் எல்லாம் போட்டாச்சு.
ம். ம். ம்.
நம்ம போட்டிருந்த படம் நம்ம வந்து சிவகாசி போஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த போஸ்டர் தான்,
ம். ஆமாமா. ம். ம்.
அந்த போஸ்டர் தான் காலேஜில் ப்ரெசென்ட் பண்றாங்க.
ம். ம். ம்.
எவனாச்சும் ஒரு ப்ரொஃபஸர் புரிஞ்சுக்கிட்டானா நம்மளது எங்கேயோ போயிருங்க. அது அந்த அதுக்கு தான் முயற்சி பண்றோம்.
ம்.
அது யூனிவர்சிட்டி, பெரிய யூனிவர்சிட்டி, கிட்டத்தட்ட மாணவர்கள் 35,000 பேர் படிக்கிறாங்க, 40,000 பேர் படிக்கிறாங்க.
ம். ம். அடேங்கப்பா! ம்.
40,000 பேர், 40,000 பேர்.
40,000 பேர்னா எங்க?
எல்லா 40,000 பேர் படிக்கிறாங்க.
சாதாரண விஷயமே கிடையாது. 40,000.
எல்லாம் பெரும்பாலும் 80 விழுக்காடு வெளிநாட்டவர் தான். இப்ப இவங்க படிக்கிற துறையிலே வந்து எல்லாம் வெளிநாட்டவர் தான், உள்நாட்டவர் யாருமே இல்லைன்ட்டாப்ல.
எல்லாம் கண்டுபிடிப்பாளர்கள் தான்.
ஆமா, அஸ்ட்ரோபிசிக்ஸே டாப் சயின்ஸ், அஸ்ட்ரோபிசிக்ஸ் வந்து டாப் அந்த யூனிவர்சிட்டிலேயே யூரோப்பிய நாட்டில் இங்கிலாந்து தான், இங்கிலாந்து இந்த ரெண்டு ஒரு நாடு, இங்கிலாந்துல தான் இந்த அஸ்ட்ரோபிசிக்ஸ் டாப்ல இருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கு லேபு, அதுக்கு ஆய்வகம் எல்லாமே. இவங்க கல்லூரியிலேயே வந்து 6 அப்சர்வேட்டரி சென்டர் இருக்குது, 6 டெலஸ்கோப் இருக்குது, 8 டெலஸ்கோப் இருக்குது.
ம். ம்.
அப்சர்வேஷன் சென்டர் வச்சிருக்கான். அப்சர்வேஷன் சென்டர் பார்த்து நான் 8 டெலஸ்கோப், ஒரு யூனிவர்சிட்டி 8 டெலஸ்கோப் தான் ஒரு ஒரு என்ன எத்தனை கோடி ஆகுது அதெல்லாம்? ம். 8 டெலஸ்கோப் வச்சிருக்கான்னா எத்தனை கோடி ஆகும் யோசிச்சு பாருங்க.
ம், ம், ம்.
ஒவ்வொரு டெலஸ்கோப் எத்தனை கோடி, ஒவ்வொன்றும் 10 கோடி 20 கோடி வருது.
ஆஹா.
ம்.
அப்படின்னா அது எப்படி இருக்கும் பாருங்க. அதாவது அவன் ஒழுங்கா தான் செய்யறான். அதாவது அங்க அங்க அவன் என்ன சொல்றான்னா, எல்லாரும் ரிசர்ச்சுங்கிற ரிசர்ச் பர்சன் தான் சொல்றான். ராக்கெட் ப்ரொபல்சனை பத்தி எம்எஸ்சியில பேசுறான். அப்புறம் யோசிச்சு பாருங்க, இன்ஜினியரிங்ல பேச வேண்டியது எம்எஸ்சியில பேசுறான். என்னது? அவன் சயின்ஸ் தான் பேசுறான். என்னது?
சயின்ஸ்.
ம்.
ம்.
நீ என்ன பண்ற, இன்ஜினியரிங் வச்சுட்டு போல்ட் நட்டு பேசிட்டு இருக்க. அவன் எல்லாமே பேசுறான்.
ம்.
அந்த அந்த எம்எஸ்சி பிசிக்ஸ்ல அஸ்ட்ரோ பிசிக்ஸ்ல ராக்கெட் அஸ்ட்ரோ பிசிக்ஸ்ல விண்வெளி அண்டங்களை பத்தி படிப்பது, அதுல ராக்கெட் ப்ரொபல்சன் வருது.
ம். ம்.
டிசைன் கேட்கறான். டிசைன் உங்க ஐடியா.
ம்.
அப்ப நடத்துற யாருன்னு கேட்டீங்கன்னா, ராக்கெட் இன்ஜினியர் வந்து பாடமே நடத்தினாங்கிறான்.
ம். ம்.
ராக்கெட் இன்ஜினியர் வந்து எங்க நடத்தணும்னா, இப்ப நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் தான் தனியா நடக்கும். இங்க அப்படி இல்லை. அவன் டோட்டல் சயின்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்கிறான். என்னது?
ம்.
டோட்டல் சயின்ஸ் பேசிக்காவே தெரிஞ்சுக்கணும். ம்.
பிராக்டிக்கலா செய்யணும். அது வேற 3D print வேறங்க இருக்கு. 3D print design பண்ணி கொடுக்கணுங்கிற எல்லாமே நீ பண்ணி ஆகணுங்க. அவ என்ன சொல்றான்னா, அங்க அத அந்த யூனிவர்சிட்டியில படிச்சுட்டா அப்படின்னாவ அவ ஃபுல் எலிஜிபிள் கேண்டிடேட்.
ம்.
அவ எங்க போனாலும் அப்ளிகேஷன் போட்டா ரைட்டு வேலை கொடுத்துடணும். அந்த அளவுக்கு அதாவது திறமை இருக்குன்னு அர்த்தம் அந்த இடத்துல. வேலை என்பது வேற, அவன் திறமையானவன்னு காட்டுறதுதான்.
ம்.
என்னது வேலைங்கிறது? வேலைங்க மானங்கட்ட வேலை. இந்தியாவில தான் வேலைக்கு போறது. அங்க திறமை தாங்க.
ம். ம்.
இந்த நபர் உள்ள வந்தா இந்த பிரச்சனையை தீர்ப்பாருன்னு அவனுக்கு தெரியணும். அதுதான் அங்க, அதுதான் அவன் உண்டாக்குறது.
ம்.
பணம் அதிகமா செலவாகுது, அது வேறங்க. ஆனால் அவனோட நோக்கம் என்னன்னா, ஏன்னா யூனிவர்சிட்டி கேவலம் வந்துருங்க. இங்கிலாந்து யூனிவர்சிட்டி உலக புகழ் பெற்றது இல்லையா?
ம். ஆமாமா. ம்.
இங்கிலாந்துல போய் படிக்கிறதே முதல்ல ஒரு பெரிய விஷயம் தான்.
ம். ம்.
இங்கிலாந்துல போய் படிக்கிறதே
பெரிய விஷயம்.
அது ஆராய்ச்சி படிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். இப்ப நம்ம ஆராய்ச்சிக்கு தான் போக சொல்றோம்.
ம்.
அதனாலதான் அவன் என்ன பண்றான்னா, அந்த யூனிவர்சிட்டியில ஒருத்தன் படிச்சுட்டாவே அவன் வந்து தகுதி உடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்ற அளவுக்கு அறிவை பயன்படுத்திக்கிறான்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
இப்ப என் பொண்ணு சொன்னாப்புல, ஐயன் சொன்னாப்புல, நான் எழுதி முடிச்சிட்டேன்ப்பா, இன்னும் என்னோட இருக்கிறவ யாரும் எழுதாம வச்சிருக்கிறாங்க, நான் எழுதி முடிச்சிட்டேங்கிறான்.
ம். ம்.
அதுவே பெரிய விஷயம்.
ம்.
அதுவே
பெரிய விஷயம்.
நான் எழுதி முடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், எல்லாரும் எழுதாம உட்காந்துருக்கிறாங்க. நான் வந்து எனக்கு வந்து 4 பக்கம் தான் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அடுத்த தடவை நான் வேற மாதிரி கேட்டிருந்தா நான் தனியாக ஒரு 50 பக்கம் கூட போடலாம்.
ம்.
இப்போ எனக்கு தேவை 4 பக்கம். ஒவ்வொருத்தரும் 5, இது ஒரு 5 குழுவா பிரிச்சிருக்கிறாங்க. 5 குழுவா பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு குழுவுக்கு 5 பேர். ஒவ்வொருத்தரும் 4 பக்கம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் 4 பக்கம் எப்பவே எழுதிட்டேன். நம்ம கான்செப்ட் தான் வருது. அதாவது இப்ப வந்து செயற்கை நுண்ணறிவு, அதாவது நுரையீரல் வைத்துக்கொண்டு ஸ்பேஸ் லங்குன்னு வச்சாச்சு, விண்வெளி நுரையீரல் பேர் வச்சு அது எப்படி வேலை செய்யும்,
ம். ஓ!
ம்.
0 டிகிரி வெப்பத்தை வைத்து அங்கே சூரிய சக்தியை பயன்படுத்தி நாம் வந்து மின்சாரத்தை வந்து எப்படி தொடர்ந்து உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கிறது. அப்போ space station, space colony, floating colony, அதாவது பிளானட் நம்புறது இல்லை, பிளானட்டே இல்லை நம்மளதுல.
ம்.
பிளானட்ல எல்லாமே இப்போ வித்தியாசம் இது வரைக்கும் யாரும் சொல்லாத நம்ம சொல்லியிருக்கோம். பிளானட்டே கிடையாது, மிதவை வீடுகள், அவ்வளவுதான். அது பயணத்திலே இருக்கும்.
ம். ம்.
இது தனி காலனி. என்னது தனி காலனி அப்படி நம்ம கற்பனை பண்றோம். வெங்கடேசன் சொல்றதை அப்படியே கற்பனை பண்றோம்.
ம்.
இந்த கற்பனை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது சொல்றாப்புல எவனுக்கும் புரியக்கூடாது, நான் சொன்னாதான் புரியணும். அப்படி சொல்லுன்றேன் நான். அதாவது சொல்றவன் மட்டும்தான்.
ம்.
அப்ப எவனுக்கு புரிஞ்சிடக்கூடாது, அவன் கேள்வி கேட்டு நம்ம தான் சொல்லணும். அப்ப நம்ம தான் லீடர் ஆகணும். எவனுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது, புரியவும் கூடாது, அவ்வளவு சீக்கிரத்துல புரியக்கூடாது. அப்படின்னு யாரு விளக்கணும்னு கேட்டீங்கன்னா, யாரு திசிஸ் கொடுக்குறாங்களோ அவங்க தான் விளக்கி பேசணும். மற்றபடி எவனுக்கு அவ்வளவு சீக்கிரம் எவனுக்கு புரியக்கூடாது, அந்த மாதிரி தான் இருக்கணும். அதுதான் ப்ராஜெக்ட் ஒர்க். அது யார் செய்யணும்னா, யாரு எடுக்கிறாங்களோ அவங்க முடிச்சு காட்டுற வரைக்கும் அவனுக்கு புரியக்கூடாது.
ம்.
அதுதான் வந்து அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்குங்கிறது. இப்போ நீங்க ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்தீங்கன்னா அது அது பார்த்தா நீங்க தான் புரிஞ்சுக்க முடியும். நீங்க முடிச்சு பார்த்து கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ரைட்டு, எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யுதா, அதுதான் அங்கே தவிர நீங்க நினைக்கிற கற்பனையில சாதாரண.
ம்.
இப்ப நான் வந்து ஒரு நீங்க பிளான் போட்டீங்க திட்டம்னா அது உங்களுக்கு தான் புரியும். நீங்க வந்து செயல், நான் போய் குடியேறவா அவ்வளவுதான். என்னது குடியேறேன்.
ம். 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 ம்.
மற்றபடி நீங்க நினைக்கிற கற்பனையில எனக்கு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம். யூசர் யூசர் மட்டும் தான் நம்ம. ம். ம்.
யூசர் மட்டும்தான். அதனால கண்டுபிடிப்பாளனுக்கு இருக்கிற திறமை வந்து யூசருக்கு வராது, வரக்கூடாது, வரக்கூடாது.
ம். ம்.
அப்ப அவன் வந்து யூசர் அதோட நிறுத்திக்கணும்.
வண்டிய வாங்கி ஓட்ட மட்டும் தான்
அதுதான் அங்க, அதுதான் வந்து அந்த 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 தரத்தை அவன் உருவாக்கணும்.
ம்.
நாம தான் இங்க போறப்ப உருவாக்கிட்டு தானே போறோம்.
ம். ம்.
அப்படிலாம் இருக்குது. பார்ப்போம். சரியா, மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஓகே.
ம்.
நன்றி.
நன்றி.